வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிறவங்கள யாரு நல்லவங்க, யாரு போலியான மனுஷங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியலங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க, நல்லா தான் பேசுறாங்க, கடைசியில நம்மளுக்கு யாரு ஆப்பு வைக்கிறாங்கன்னு நமக்கே தெரியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இதுக்கு மேல வருத்தமே படாதீங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. யாரு எப்படிப்பட்டவங்கன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்களால வெற்றி பாதையை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத நான் 100% கேரண்டியோட சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல் விஷயம் என்னன்னா, போலியான மனுஷங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்க கூடவே இருப்பாங்க, உங்களை பத்தி புகழ்ந்து பேசுவாங்க, ஆஹா ஓஹோன்னு தலைமையில தூக்கி வச்சு பேசுவாங்க. இன்னும் சொல்ல போனா உங்ககிட்ட இல்லாத ஒரு திறமைய நீங்க ஒரு விஷயம் செஞ்சே இருக்க மாட்டீங்க, அப்படியெல்லாம் உங்களை பத்தி அப்படியே புகழ்ந்து பேசுற மாதிரி சீன் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ரொம்ப ரொம்ப அந்த இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி புகழ்ந்து உங்க முன்னால பேசிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் உங்களை பத்தியே தப்பு தப்பா பேசக்கூடிய அந்த மனுஷங்க தான் போலியான மனுஷங்க. தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த போலியான உறவுகள் கூட பொய்யான வாழ்க்கை வாழ்றதை விட தனிமை ஒன்றும் அந்த அளவுக்கு கொடுமையான விஷயம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெளிவா சொல்லுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நிறைய பேருங்க கூடவே இருக்கிற எல்லாருக்காகவும் எல்லா விஷயத்தையும் செஞ்சு ஓஞ்சு போய் தனிமையில போய் உட்கார்ந்துருப்பாங்க. கடைசியில போய் கேட்டீங்கன்னா, ஏங்க இப்படி தனியா இருக்கீங்க, அப்படி என்ன உங்களுக்கு கவலை, வாழ்க்கையே வெறுத்துப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. எல்லாருக்கும் செஞ்சதே போதும், இதுக்கு மேலையாவது நான் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னு தான் அவங்க தனிமையில போய் உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தனிமை கூட கொடுமையான விஷயம்லாம் கிடையாதுங்க. நம்மளுக்கு துரோகிகள், நம்ம கூடவே இருக்கிற பொறாம பிடிச்சவங்க, உங்களுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் போலியான வேஷம் போட்டு உங்க முன்னால பேசுறவங்க, இவங்க கூடவே டிராவல் பண்றதை விட தனிமை ஒன்றும் கொடுமை கிடையாது. இதை உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க உங்களை மதிக்காத உறவுகள், சொந்தக்காரங்க, நண்பர்கள், இவங்களுடைய வீட்டுல போய் நீங்க மரமா வளர்ந்து நிக்கிறத விட உங்களோட வீட்டுல ஒரு கால் மிதியா இருக்கிறதே உங்களுக்கு பெருமை தாங்க. யோசிச்சு பாருங்க, உங்களோட சொந்த இடத்துல உங்களுக்கு அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. அடுத்தவங்க கிட்ட எதுக்காக போகணும்? யோசிச்சு பாருங்க. எதுக்காகவும் அடுத்தவங்க முன்னால போய் கை கட்டி நிக்காதீங்க. அப்படி நின்னீங்கன்னா உங்க மரியாதையை நீங்களே குறைச்சிக்கிறதுக்கு சமம். தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க உதவி பண்ணி தான் நம்ம வாழ்க்கையில நம்ம பெருசா வளரணும் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட போய் கெஞ்சிட்டு நிக்காதீங்க. கஷ்டப்பட்டாவது கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுங்க உங்க வாழ்க்கையில. அடுத்தவங்க உதவி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சாகுற வரைக்கும் அதை சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு தேவையான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க.
வாழ்க்கையில நாம நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது கிடையாதுங்க. ஆனா ஒண்ணு, நாம எதை நினைச்சுக்கிட்டோ இருக்கிறோமோ அந்த விஷயம்தான் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்க எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதுதான் உண்மை. உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்த நீங்க செய்யணும், சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசுக்குள்ள போட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யோசிக்கிறதோட நிறுத்தக்கூடாதுங்க. அதுக்கான முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்ச அத்தனையும் உங்க கையில வந்து சேரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய தோல்விகளினுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ எழுதி வச்சுக்கோங்க. நீங்க உங்களுடைய அடுத்த வெற்றியை அந்த அளவுக்கு அதிகமா நெருங்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ எதுவுமே பண்ணாம எடுத்த உடனே வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஸோ முயற்சி பண்ணுங்க. அந்த இடத்துல தோல்வி வருதா மறுபடியும் முயற்சி பண்ணுங்க. தோத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா சொல்றேன், ஒரு நாள் வெற்றி உங்கள் வசப்படும். ஏன்னா தோல்வியில இருந்து நீங்க கத்துக்கிற ஒவ்வொரு அனுபவமும் அடுத்த தடவை நீங்க தோக்காம இருக்கிறதுக்கான ஒரு பாடமா இருக்கும். ஸோ தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. தோத்து போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. தோத்து போயிட்டோமா, ஓகே, அடுத்த தடவை முயற்சி பண்ணலாம், இதை விட சிறப்பா பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். இந்த உலகத்துல நாம எந்த ஒரு விஷயத்துக்காக தேடிக்கிட்டு இருக்கோமோ, ஓடி ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோமோ, இது கிடைச்சா போதும் என் வாழ்க்கையில நான் என்னுடைய பிறவி பலனையே அடைஞ்சிருவேன் அப்படின்லாம் நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. என் வாழ்க்கையில ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஏதாவது ஒரு விஷயத்த நான் அடையணும் அப்படின்னு நீங்க அச்சீவ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க பாத்தீங்களா? தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எந்த விஷயத்த வேணும்னு அதுக்காக உழைக்கிறீங்களோ, அதுக்காக ஓடுறீங்களோ, அந்த விஷயமும் உங்களை தேடி ஓடி வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ வாழ்க்கையில எதுவுமே வேணாம்ப்பா, இருக்கிறத வச்சு வாழுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரகம். ஆனா என் வாழ்க்கையில இதையெல்லாம் அடையணுங்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கண்டிப்பா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது 100% நடக்கும். ஸோ உங்க வாழ்க்கையில முயற்சி பண்ணி பாருங்க, நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஏதாவது ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பீங்க. பாத்தீங்கன்னா எங்கேயாவது டிராவல் பண்ணி போறப்போ ஒரு பஸ்லயோ இல்ல பக்கத்துல யாரோ ஒருத்தவங்களுடைய ரிங்டோனோ அந்த சாங் வந்து பாடும். ஸோ இதுதான் வாழ்க்கையில ஒரு வைப்ரேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்க எது நினைக்கிறீங்களோ, எது வேணும்னு ஓடுறீங்களோ, அது உங்களை தேடி ஓடி வருது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால எதுக்காகவும் மனசு தளர விட்டுட்டு கிடைக்கலன்னு உட்கார்ந்துடாதீங்க. நீங்க எந்த அளவுக்கு அந்த விஷயத்தின் மேல விடாப்புடியா இருக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த காலம் உங்களை சோதிக்கும். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா புடிவாதமா அதுலயே நில்லுங்க. கண்டிப்பா அடம் பிடிக்க கத்துக்கோங்க. அடம் பிடிக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு தீர்மானமா இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து அதை பிரிக்கிறதுக்கோ அதை புடுங்கிறதுக்கோ யாராலையும் முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த உலகத்துல நம்மள நாமளே ஒழுங்குபடுத்தி வாழ கத்துக்கணுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க இல்ல இந்த உலகமே உங்களை ஒழுங்குபடுத்த ஆரம்பிச்சிரும். ஸோ யோசிச்சு பாருங்களேன், நம்மளை நாமளே சரி பண்ணிக்கிறது ஈஸியான ஒரு விஷயம். அடுத்தவங்க நம்மளை சரி பண்ணணும்னு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு மாதிரி காம்ப்ளெக்ஸா இருக்கும். நம்ம இவ்வளோ கேவலமா இருக்கமா, நம்மளை திருத்துறதுக்கு அவங்க வந்திருக்காங்களே, அவங்க பெரிய யோக்கியனா அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் நமக்குள்ள எழும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒழுக்கத்தோட வாழ்றது அப்படிங்கிறத நம்மளை நாமளே சரி பண்ணிக்க பழகிக்கோங்க. அடுத்தவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்ற அளவுக்கு நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஊருக்கு அடங்காதவங்க, சாரி வீட்டுக்கு அடங்காதவங்க ஊருக்கு அடங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதுதான் உண்மை. நாம அடங்காம ஒழுக்கமின்மையா திரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு புரியுற மாதிரி 4 அடி போட்டு நம்மளை திருத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். ஸோ அடுத்தவங்க திருத்தணும்னு நினைச்சாங்கன்னா அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிட்ட ஏதாவது தப்பான ஒரு கேரக்டர் இருக்கு, இல்ல தப்பான கேரக்டர் அப்படின்னா ஒரு போட்டி பொறாமை இதை கூட எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பெருசா நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு சொல்ல கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்களை நாமளே நம்மளை மாத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்க வந்து மாத்தணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஒருத்தன் பயமே இல்லாத இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு பேரு துணிச்சல் கிடையாதுங்க. அந்த பயத்தை யார் ஒருத்தன் வெற்றி கொள்றானோ அவன் தான் உண்மையான துணிச்சல்காரன். ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா மனுஷங்களோட வாழ்க்கையிலையும் பயம் அப்படிங்கிற ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பயத்தை யார் ஒருத்தர் தைரியமா எதிர்கொள்றாங்களோ அவங்க தான் உண்மையான துணிச்சல்காரவங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க 10 முறை விழுந்துகிட்டே இருந்தீங்கன்னா கூட இந்த உலகமும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. யாருமே உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. உங்களை கையை பிடிச்சு தூக்கி விடுறதுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணுங்க, 11வது முறை நீங்க எழுந்து நின்னு வாழ்க்கையில ஜெயிச்சு காமிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பத்தி இந்த உலகமே பேசும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. இதுதான் உலகம். ஸோ இங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணியிருக்கேன், என்னால ஜெயிக்கவே முடியல, ஆனா என்னை சுத்தி இருக்கிற யாருமே எனக்கு என்கரேஜ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அடுத்தவங்களையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில நாம ஜெயிச்சா மட்டும்தான் நம்மளை பத்தி அடுத்தவங்க பேசுவாங்க. நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வீட்டுல இருக்கிறவங்க கூட உங்களை பெருசா மதிக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு மதிப்பு மரியாதை இது எல்லாமே வேணும் அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்கணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தோத்தா நம்பிக்கையோட இருங்க. வாழ்க்கையில எப்பேற்பட்ட கட்டத்திலையும் சரிங்க, தோத்து போயிட்டோம் அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு நம்பிக்கையோட இருங்க. ஆனா ஒரு விஷயங்க, யாரையும் நம்பி மட்டும் தோத்து போயிடாதீங்க. அதோடைய வலி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கொடுமையான ஒரு வலியா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்த்து நிக்காதீங்க. அது எதிர்பார்த்து நின்னு தோத்து போகும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நாமளே முயற்சி பண்ணி தோத்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது நமக்கு. ஆனா அடுத்தவங்களை நம்பி அவன் கடைசியில நம்மளை கை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கொடுமையா இருக்குங்க. நட்டாத்துல நிக்க வச்சுட்டு போன மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களே உங்களுக்கு உதவி பண்ணுனாலும், நீங்களும் கொஞ்சம் உங்கள வளர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. இங்க எல்லா உறவுகள் கிட்டயும் எப்ப பார்த்தாலும் விட்டு குடுத்தே பழகாதீங்க. இல்ல பரவால்ல இருக்கட்டும், நீ வச்சுக்கோ, நீ பண்ணு அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே அடுத்தவங்களுக்கு விட்டு குடுத்தே பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில என்னைக்காவது ஒரு நாள் நீங்க மறுத்து பேசுனீங்கன்னா, நீங்க கெட்டவங்கன்னு அந்த இடத்துல அடையாளப்படுத்தப்படுவீங்க. ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க குடுத்துக்கிட்டே இருந்தீங்க, நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, உங்கள மாதிரி ஒருத்தவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாதுன்னு ரொம்ப பெருசா புகழ்ந்து பேசுவாங்க. ஒரு நாள் மறுத்து பாருங்களேன். அவன்லாம் கெட்டவன்பா, அவன பத்தி தெரியாதா அப்படின்னு நம்மள பத்தியே தப்பு தப்பா பேசக்கூடிய உலகம் தாங்க இது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன். முடியாதுன்னா அந்த இடத்துலயே முடியாதுன்னு சொல்லி பழகுங்க. ஆரம்பத்துல விட்டு குடுத்துட்டு கடைசியில பாத்துக்கலாம்னு நினைச்சீங்கன்னா, அது எல்லாமே மாறிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கேரக்டர அப்படியே நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.